பொருளுடையது. அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்தில் நம்ம கொடுத்த தலைப்புக்கு வந்துடுவோம். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் தலைப்புக்கே வரலையா நீங்கள்? ஐயா நம்ம திருவாசகத்தை தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம ஒன்று, ஏன்னா அந்த அந்த இடத்து நீங்கள் திருவாசகம்ங்கிறது முதல்ல என்னன்னு நம்ம மனதுக்குள்ளே போகலைன்னா அது என்ன ஆக போகுது? அதனுடைய உயர்வு நமக்கு எப்போ நம்ம அறிவுக்கு எட்டும்? இத்தனை செய்தி அதுக்குள்ளே கிடக்கிறது, இன்னும் ஏராளமான செய்தி கிடக்கிறது. அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்தில் ஐம்பத்தொரு பதிகம், அதில் ஒரு பதிகம் தான் திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சி அதுக்கு ஒரு பெரியவங்க ஒரு பேர் கொடுத்துருக்கிறாங்க. திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் கொடுத்த பேர். பின்வந்த அருளாளர்கள் அந்த பதிகத்தை படித்து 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 அனுபவித்ததில் ஒரு அனுபவத்தை ஒரு ரெண்டு வரியில கொடுத்தாங்க. அதுக்கு ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சிவபுராணம், இது மாணிக்கவாசகர் கொடுத்த பேர். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அடைப்புக்குறியில் ஒரு தொடர் எழுதியிருப்பாங்க, சிவனது அனாதி முறைமையான பழமை. அடுத்து கீர்த்தி திரு அகவல், சிவனது திருவருட் புகழ்ச்சி முறைமை. இப்படி அடுத்தது அப்படி அடுத்தடுத்து அப்படியே வந்தீங்கன்னா ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்கும். நீங்கள் எடுத்து திருவாசகம் பார்த்து கொள்ளலாம். அப்படி திருப்பள்ளி எழுச்சிக்கு என்ன கீழே கொடுத்துக்கினா திரோதான சக்தி அப்படின்னு அந்த திரோதான சக்தி என்கிற மறைப்பு நீங்குகின்ற காலம். அதனால் பேர் வச்சாங்க திரோதான சுத்தின்னு பேர் வச்சாங்க. திருப்பள்ளி எழுச்சிக்கு என்ன பேர் கொடுத்தாங்க? திரோதான சுத்தி அப்படி பேர். அதனையே திரோதான சுத்தி, சுத்தி என்றால் நீங்குதல்னு பேர். சுத்தி நாம ஏதோ நீங்கள் க சுத்தியில் வீட்டில் வச்சுருப்போமே அந்த சுத்தி இல்லைங்க. சுத்தி என்றால் நீங்குதல்னு பேர். ஏன் இது பூசை முறைக்குள்ள போனீங்கன்னா இந்த சொல் அதுக்குள்ள ஒரு கலைச்சொல். ஏன் அங்க சுத்தி, இதுக்கு நீங்கள் ஒரு தீட்சை பெற்றீங்கன்னா இடத்த சுத்தம் பண்ணணும், அதுக்கு பேர் பூத சுத்தின்னு பேர். உடம்பை சுத்தம் பண்ணணும், சரிங்களா? இதுக்கு நம்ம உடம்பை சுத்தம் பண்ணணும். அப்புறம் கையை சுத்தம் பண்ணணும், திருநீற்று எடுத்தால் சுத்தம் பண்ணி இப்படி அருள் நோக்கில் பார்க்கணும். இப்படி அதில் ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேர், மொத்தம் அஞ்சு சுத்தி உண்டு. இது பூசை பண்ணுறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பேர். நமக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சுத்தினா என்ன அப்படின்னா நீங்குதல். சுத்தி என்ன சொல்லுக்கு நீங்குதல்னு பொருள். என்ன நீங்குவது? திரோதான சக்தி நீங்குதல். அப்ப திரோதான சக்தினா என்ன அது தெரியணுமே. மறைப்பாற்றல் என்று பெயர். திரோதான சக்தி என்ற சொல்லுக்கு தமிழில் மறைப்பாற்றல் என்று பெயர். அந்த மறைப்பாற்றல் நீங்குகிற காலம் திருப்பள்ளி எழுச்சி. இப்போ நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இரவு முழுக்க இருட்டாக இருந்துச்சு, இனி சூரியன் உதயமாக போகிறான்னு அர்த்தம். எது? இருள் என்பது நீங்கி வெளிச்சம் வருகிற காலம் என்று பொருள். அதனாலதான் அதுக்கு பேர் திருப்பள்ளி எழுச்சி பேர் வச்சாங்க. அப்ப அந்த அந்த இடத்துல என்ன, இரவு முழுக்க நள்ளிருளா இருந்துச்சு. அப்படியே மணி நாலு அஞ்சு அப்படியே மெல்ல மெல்ல வந்துச்சு. அப்படியே உதயமாகிற நேரம். அதை சொல்வதற்கு பெரியவங்க வச்ச பேரு திரோதான சுத்தி, மறைப்பு நீங்குகின்ற காலம். எப்ப மறைப்பு நீங்கும்? அருள் என்கிற ஒன்றை நீங்கள் எப்போது பெறுகிறீர்களோ அப்பொழுது மறைப்பு நீங்கும். அருள் பெறுகிற காலம் வரலன்னா மறைப்பு தான் ஆட்சி பண்ணும். மறைப்பு ஆட்சி பண்ணுச்சுன்னா என்ன நடக்கும்? மறைப்பு நம்மிடத்துல ஆட்சி பண்ணுமானால் எதெல்லாம் பொய்யோ அதை மெய்யின்னு கருதுவோம், எதெல்லாம் மெய்யோ அதை பொய்ன்னு கருதுவோம். இதுதான் மணிவாசகரை பதிவு செய்திருக்கிறார். நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனை, பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே. கடைசி பதிகத்தில் இப்படி நிறைய சொல்லிட்டே வரலாம். மையலா இந்த மண்ணிடை வாழ்வு என்னும் ஆழி, அவருடைய வாக்கிலே சொல்லலாம். அப்ப உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா மயக்கத்துக்கு உரியது. எனவே இதில் நல்லதை தேர்வு செய்வது கடினம். நாம் இருக்கிற உலகத்துல நல்லவற்றை தேர்வு செய்வது கடினம் என்பதை அன்னைக்கே சொல்லிட்டார். இங்க மயக்கம்தான் அதிகமாக நிற்கும். இந்த மயக்கத்து ஊடே நீங்கள் நல்லவற்றை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன வேண்டும்? குருநாதன் வேண்டும். குரு வரணும்னா தவம் செய்யணும். தவம் எப்போ செய்வோம்? ஒரு பிறப்பில் செய்ய முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பிறவிதோறும் பிறவிதோறும் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு வச்சிருந்தா இன்னைக்கு பயன்படும். நேற்று சம்பாதிச்சு வைக்கல, இன்னைக்கு பயன்படாது. அதனால இன்னைக்காவது தவம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு பயன்படும். இதுதான் அடிப்படை. எனவே தவம் இருந்தால் தான் ஞானம் வாய்க்கும். ஞானம் வாய்க்கலைன்னா பொய்யை பொய் என்று கருத இயலாது, மெய்யை மெய் என்று கருத இயலாது. அப்ப என்ன ஆயிடும்? பொய் மெய்யா தெரியும், மெய் பொய்யா தெரியும். எப்ப? தவம் இல்லாத போது, ஞானம் இல்லாத போது. இதைத்தான் மணிவாசகர் திருவாசகம் முழுக்க பதிவு செய்திருக்கிறார். அப்ப மறைப்பு என்பது நீங்கி அருள் என்கிற ஒன்று ஆட்சி புரியக்கூடிய காலம் என்பதைத்தான் திருப்பள்ளி எழுச்சி என்கிற சொல் நமக்கு உணர்த்துகிறது.
முதல் பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ திருவெம்பாவை படிக்கிற காலங்கிறதுனால அது ஒரு இருபது பாட்டை பாடி திருப்பழிச்சு பத்து பாட்டு முப்பது பாட்டை நாள்தோறும் பாராயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். இது அடுத்த மாதம் வச்சோம்னா தெரியாது நமக்கு. ஏன் அது மார்கழி மாதம்ல படிக்கிற பாட்டு அது. அதுக்கப்புறம் மறந்து போச்சே. திருப்பி அடுத்த வருஷம் மார்கழி ஒன்றாம் தேதி வரைக்கும் தேடுவோம். ஐயோ எங்கேயோ அந்த திருவாசகம் வச்சிருந்துமே, அந்த திருப்பாவை இருக்குமே எங்கே? அப்போ நான் என்ன வருஷத்துக்கு ஒரு தடவை படிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, நாள்தோறும் படிக்க வேண்டிய பாட்டு அது. என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு யாரும் படிக்கிறமே மகிழ்ச்சி அடைய வேண்டியது. இப்போ ஆறுதல் தான் பெற முடியுது. இது நாளும் ஓத வேண்டியது திருவாசகம். நீங்கள் நான் என்னைக்காவது ஒரு நாள் படிப்பதில்லை, ஒவ்வொரு நாளும் படிச்சீங்கன்னா படிக்கிறதுக்கு தக்க பயன். எனவே இப்போ திருவாசகத்தில் திருப்பழி எழுச்சி முதல் பாட்டு ரொம்ப ஆழமான செய்தி கொடுத்துருக்கிறார். எனக்கு சொன்னது எட்டாவது பாட்டு தான் தலைப்பு. நான் நேராக எட்டாவது பாட்டு தான் வரணும். ஆனால் முதல் பாட்டில் ஒரு குறிப்பு இருக்குதுங்க. என்ன குறிப்பு? போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே. மாணிக்க வாசகர் சொல்றாரு, பெருமானே உன் திருவடிக்கு வணக்கம். ஏன் போற்றி என்றால் வணக்கம்னு பொருள். அப்ப உன் வணக்கம் எதற்காக? எனக்கு வாழ்க்கையின் முதலாக இருப்பவன் நீ, எனவே உனக்கு வணக்கம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருள் அப்படின்னா இல்லைங்களா? இங்க ஏன் முதலாகிய பொருள் சொன்னாரு? ரொம்ப ஆழமா சிந்திக்கணும். அந்த தொடரில் என்ன பொருள் கேட்டால், இப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முதலீடு தேவை. ஒரு டீ கடை வைக்கணும்னா என்ன வேணும்? ஒரு பாய்லர் வேணும், ஒரு கேஸ் அடுப்பு வேணும், அதுக்கு தக்கவாறு ஒரு பத்துக்கு பத்து ஒரு கடை வேணும், இந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், இந்த பாத்திர பண்டமெல்லாம் வாங்கணும். இதெல்லாம் வாங்கினா தான் தொழில் பண்ண முடியும். இல்லைன்னா தொழில் பண்ணுறவர்கிட்ட போய் வேலைக்கு தான் போகணும். நீங்கள் எப்போ ஒரு தொழில் செய்வராக ஆகணும்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு கேபிட்டல் தேவை இருக்கிறது. அப்போ ஒரு டீ கடை வைக்கிறவருக்கு ஒரு பாய்லர், ஒரு அடுப்பு, பால் பாத்திரம், அப்புறம் அதுக்குரிய என்னென்ன தேவையோ அதெல்லாம் வேணும் இல்லைங்களா? இது ஒரு தொழில். அப்போ ஒவ்வொரு தொழிலுக்கும் அதை தொடங்கணும்னா ஒரு கேபிட்டல் அப்படிங்கிற ஒன்று தேவைப்படுகிறது. அது மாதிரி மாணிக்கவாசகர் கருதுறாரு, என் வாழ்க்கைக்கு நீதாயா கேபிட்டல். போற்றி என் வாழ் முதல் ஆகிய, இங்க முதல் என்பதற்கு ஒண்ணுன்னு வச்சுக்கூடாது, அதுவும் முதல் தானே. அந்த முதல் அல்ல, என் வாழ்க்கைக்கு முதலே நீதான் அப்படின்னா எவ்வளவு தூரம் மாணிக்கவாசகர் இறைவன் நினைக்கிறவர், ஐயா ஏன் நீ இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லை பெரும், என் முதலாகிய பொருளே. ஏன் கேபிட்டல் எல்லாம் தொழில் இல்லை, அது மாதிரி எனக்கு கேபிட்டலே நீதான். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் உண்டு ஏற்றி நின் திருவடிக்கு அப்படின்னு அப்படியே கொண்டு வர்றார். அப்படியே செற்றிதழ் கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானை ஏற்றுயர் கொடியுடையாய், இடப வாகனத்தை கொடியாக கொண்டிருக்கிற பெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு அந்த முதல் பாட்டை தொடங்கிட்டார். கடைசி பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. அதோடு இந்த எட்டாவது பாட்டு தொடர்புடையது. ஏன் இந்த இந்த எட்டாவது பாட்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு? முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் பலங்குழில் தோறும் எழுந்து அருளிய பரணே செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதுதான் தலைப்பு. நமக்கு உரிய செய்தி அங்கதான் இருக்குது. அதில் கொடுக்கப்பட்ட அந்த தொடர் பார்த்தீங்கன்னா, முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர். அது என்னையா முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய்? இறைவன் தான் இந்த உலக தோற்றத்துக்கு முதலாக நிற்பவன். எவன் முதலாக நிற்கிறானோ அவன் தான் முடிவாக நிற்பான். அதை மறந்துடக்கூடாது. முதல் ஒருத்தர், முடிவு ஒருத்தர் அல்ல. எது முதலோ அதுதான் முடிவு. அது எப்படிங்க விளங்கிக் கொள்வதற்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, அதில் அறைகள் இருக்கின்றன. ஒரு ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியான அறைகள் இருக்கிறது. அதுக்கு காவலர் இருக்கிறாங்க, பகல் காவலர், இரவு காவலர். இப்போ பகல் நேரம் ஸ்கூல் அஞ்சு மணிக்கு முடிஞ்சிருச்சு. அந்த வாட்ச்மேன் என்ன பண்ணுவார்? ஒவ்வொரு பள்ளி அறைகளையெல்லாம் பூட்டிக்கிட்டே வருவார். எல்லாம் போடுறதுல ஏதாவது ஒரு வரிசை பிரகாரம் போட்டுப்பார். அந்த சாவியெல்லாம் கொண்டு வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட கொண்டாந்து கொடுப்பார். தலைமை ஆசிரியர் வாங்கி பார்ப்பார், எல்லா சாவி கொத்தும் வந்துருச்சா, இதில் பத்து, அதில் பத்து, அதில் பத்து, அதுக்கு ஒரு ரேக் அடித்து வச்சுருப்பார். அதில் கொக்கி இருக்கும், அந்த கொக்கி மாட்டி வச்சுட்டு தலைமை ஆசிரியர் அவர் ரொம்ப பூட்டிட்டு கிளம்பிடுவார். கிளம்பிட்டாருன்னா இவர் போகிற வரைக்கும் அந்த வாட்ச்மேன் காத்துட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அவரு பூட்டிட்டு அவர் கிளம்புவார். எல்லாம் கூட்டிட்டு போயாச்சு. நாளை காலையில் பள்ளிக்கூடம் திறக்கணும். இப்போ யார் முன்னே வருவது? முதல்ல பூட்டினார்ல, அவரா முன்னாடி வரணும்? இல்லை, எவன் கடைசியாக பூட்டினான்னு அவன் தான் முதல் வரணும். எது இந்த கேட்ட பூட்டினா பாருங்க, அவன் முத வரணும். அவன் திறந்தா தான் தலைமை ஆசிரியர் தன்னுடைய அரைக்கதவை திறக்க முடியும். தன்னுடைய அரைக்கதவை அவர் திறந்தார்னா தான் வகுப்புல இருக்கிற ஒவ்வொரு கதவும் திறக்க முடியும். இதை அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. எவன் முதலா நிற்கிறானோ அவன் தான் முடிவா இருக்க முடியும். எவன் முடிவாக இருக்கிறானோ அவன் தான் முதல். பள்ளிக்கூடத்துல எவன் தொடக்கத்துல க கதவை திறந்தானோ முடிக்கும் போது அவன் தான் கடைசியா பூட்டினான். இன்னைக்கு எவன் கடைசியா பூட்டினானோ அவன் தான் நாளை காலையில முதல்ல திறக்கணும். இதுதான் சட்டம், இதுதான் ஃபார்முலா. அப்ப இந்த உலக உலகம் என்பது யாரிடத்திலிருந்து தோன்றுகிறது, எங்கே ஒடுங்குகிறது? இது மிகப்பெரிய கேள்வி, இது மிகப்பெரிய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியில சிக்கி கொண்டவர்கள் பல பேர், விடை தெரியாம திகைத்து போனவங்க பல பேர், விடை தெரியாமே செத்து போனவங்க பல பேர்.
அல்ல மாணிக்கவாசகர் அந்த பட்டியல சிக்கல, அவருக்கு விட தெரிஞ்சிருச்சு. ஏன்? இவர் தான் முதல், இவர் தான் முடிவு. அதான் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் தர். திருவெம்பாவை முதல் பாட்டு அதுதான். இப்போ ஆதியும் அவர்தான், அந்தமும் அவர்தான். ஆனா அவருக்கு ஆதி அந்தம் கிடையாது. நல்லா நினைவு வைத்துக்கணும். எவன் முதலா நிற்கிறானோ அவன் தான் முடிவு. இந்த முதலா நிற்பவன் தான் முடிவா நிற்பான். அப்ப அவனுக்கு முதலும் முடிவும் உண்டான்னு கேட்டா அவனுக்கு முதலும் முடிவும் இல்லை. அப்படி ஒரு வேளை உண்டுன்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு கேள்வி எழும். உதாரணத்துக்கு சிவபெருமான் இந்த உலகத்துக்கு முதல் அப்படின்னு வச்சுக்குவோம். அவருக்கு யாருக்கு முதல் அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு ஆராய்ச்சி பண்ணுங்களேன். சரி, ஏதோ ஒரு பேர் சொல்லணும், நம்ம சொல்ல தெரியல, சம் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த சிவபெருமான் முதல் யாரு? எக்ஸ், அதான் முதல்னு வச்சுக்குவோம். இப்போ அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? எக்ஸுக்கு முதல் யார் கேட்போமா இல்லையா? சரி, எக்ஸுக்கு முதல் என்ன சொல்றாரு? சரி, அவருக்கு ஒய்யை சொல்லுவோமே அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அப்படியே கொண்டு ஏழை ஒன்றா நிற்பீங்க. சரி, ஏக்கு முதல் போயா, ஏன் நீ எதை கேட்டாலும் கேட்டுக்கிட்டு. அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இது முதல்னு சொன்னால் அதுக்கு முதல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு முதல் இருக்குமானால் அடுத்த கேள்வி அதுக்கு முதல் எதுன்னு வரும். இந்த கேள்வி முற்று பெறவே பெறாது. அதனால சமயத்துறையில் நம்முடைய திருமுறைகளும் சைவ சித்தாந்தமும் சொல்லுச்சு, சிவமே முதல், அவனுக்கு முதல் ஒன்றுமே இல்லை, அவனே முதல். அவன்.